Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Tamil Janam digital exclusive நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். ஐநா சபையினுடைய எண்பதாவது பொதுக்கூட்டத்தில் நடந்த சில முக்கிய நிகழ்வுகளை இங்கே பேச இருக்கிறோம். அதற்கு முன்பாக Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே பண்ணிட்டுங்க. ஐநா சபையினுடைய எண்பதாவது பொதுக்கூட்டம் அமெரிக்காவினுடைய நியூயார்க் நகரில் இருக்கக்கூடிய மேன்ஹாட்டன் அப்படின்ற இடத்துல நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதம் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி கூட்டம் தொடங்கி நடைபெற்று வந்தாலும் நேற்று ஐநா சபையிலுடைய உறுப்பு நாடுகளுடைய தலைவர்கள் பங்கேற்ற ஹை லெவல் மீட்டிங் நடந்தது. எந்தெந்த நாட்டு தலைவர்கள் என்னென்ன பிரச்சனைகளை முன்வைத்து பேசினாங்க என்பது பற்றி அந்த சாராம்சத்தை பற்றி இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக முதல்ல துருக்கி அதிபர் எர்டோகன் பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு அவர் காஷ்மீர் பிரச்சனையை முன்னெடுத்தார். இவர் ஏற்கனவே பல தடவை இது குறித்து காஷ்மீர் பிரச்சனை குறித்து பேசியிருந்தாலும் இந்த தடவை பேசும்போது அவர் என்ன சொன்னார்? ஐநா தீர்மானத்தை அடிப்படையாக வைத்து காஷ்மீர் பிரச்சனையை தீர்க்க வேண்டும், ஏன்னா இது எங் அங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய சகோதர சகோதரிகளுடைய பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தினார். இதுக்கு முன்னாடி அவர் பேசியிருந்தாலும் கூட கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எர்டோகன் இந்த பிரச்சனையை முன்னெடுக்கல ஐநா சபையில். காரணம் என்னன்னா, அப்போ இந்தியா உறுப்பினராக இருக்கக்கூடிய பிரிக்ஸுக்குள்ள வரணும் அப்படின்னு பல்வேறு முயற்சிகளை துருக்கி எடுத்துக்கிட்டு இருக்கு எடுத்துக்கிட்டு இருந்தது. அந்த நேரத்தில் இந்த பிரச்சனையை எடுக்க வேணான்னு விட்டுட்டு நேற்று இந்த பிரச்சனையை கையில் எடுத்தாங்க. ஆனால் உடனடியாக இதுக்கு இந்தியா தக்க பதிலடி கொடுத்தது. Kashmir integral part of India, இந்தியாவினுடைய ஒரு ஒருங்கிணைந்த பகுதி, இந்தியாவினுடைய உள் விவகாரத்தில் எந்த நாடும் தலையிடக்கூடாது அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. பத்திரிகையாளர்களை சந்தித்த Italy யினுடைய பிரதமர் மெலோனி, Georgia Meloni ஒரு பேட்டியை கொடுத்தாங்க. அதாவது இப்போ உலகத்தில் நடந்த நடக்கக்கூடிய இந்த போர்களை எல்லாம் நிறுத்தக்கூடிய வல்லமை இந்தியா இருக்கு, இந்தியா நினைச்சா எல்லா போர்களையும் நிறுத்த முடியும் அப்படின்னு அவங்க பொதுவாக சொல்லியிருந்தாலும் கூட அவங்க குறிப்பிட்டு சொன்னது Gaza உக்ரைன் போரை நிறுத்தக்கூடிய வல்லமை இந்தியாவுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, இந்த இந்தியா யூரோப் இடையே நடந்து கொண்டு இருக்கிற டாரிஃப் தொடர்பான பேச்சுவார்த்தையில் நாங்கள் இந்தியாவிற்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்போம், ரெண்டு நாடுகளுக்கும் இடையே அந்த ஃப்ரீ ட்ரேடு நடைபெறுவது வெகு விரைவில் நடைபெறும் அப்படின்ற ஒரு உறுதிமொழியையும் கொடுத்துருக்காங்க. இதன் பிறகு ஐநா பொதுச்சபையில் முதன் முறையாக தான் பதவியேற்ற பிறகு முதன் முறையாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பேச்சுவார்த்தை நடத்தினார். கொஞ்சம் ஹீட்டாக தான் பேசினார். எடுத்தோன்னே ஐநா சபையை குற்றம் சாட்டினார். ஐநா பொதுச்சபை அப்படிங்கிறது ஒரு பேருக்கு தான் இருக்குது, அவங்க பெயருக்கு கண்டனங்கள் வெளியிடுறாங்க, அவங்களால உலகத்தில் நடக்கக்கூடிய போர்களை நிறுத்தக்கூடிய வல்லமை அவர்களுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னார்.
அதன் பிறகு அவர் வந்து Gaza உக்ரைன் போர் குறித்தும் தொடர்ந்து பேசினார். வழக்கம் போல இந்த உக்ரைன் போரில் இந்தியாவை உள்ளே இழுத்தார். அதாவது சைனாவும் இந்தியாவும் உக்ரைன் போருக்கு ஃபண்ட் பண்ணுறாங்க, அதனால தான் அந்த போர் தொடர்ந்துருக்கு அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் அந்த குற்றச்சாட்டை முன்வைத்தார். இதை தொடர்ந்து அதிபர் ஜெலன்ஸ்கி அவர் பேச்சுவார்த்தை நடத்தினார். அவர் வழக்கம் போல இந்த போரில் உலக நாடுகள் தலையிட்டு எவ்வளவு சீக்கிரம் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வரணுமோ அதை கொண்டு வரணும், காரணம் உக்ரைன் ஒரு பேரழிவை நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னார். அந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு ஜெலன்ஸ்கியும் ட்ரம்ப்பும் தனியாக சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அந்த பேச்சுவார்த்தையில் உக்ரைனுக்கு ஆதரவான சில கருத்துக்களை Donald Trump வெளியிட்டார். ஏற்கனவே அவர் வந்து உக்ரைனுக்கு எதிரான அந்த நிலைப்பாட்டை கொண்டிருந்தது சர்ச்சைக்குரிய வகையில் இருந்த நிலையில திடீர்னு தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றி உக்ரைனுக்கு ஆதரவான சில கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அது ஒரு புறம் இருக்க, இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த ஜெலன்ஸ்கி உக்ரைன் போரை நிறுத்தக்கூடிய வல்லமை இந்தியாவுக்கு இருக்கு, ஏன்னா ஆசிய நாடுகள்லேயே இந்தியா மட்டும்தான் ஒரு நம்பகத்தன்மை வாய்ந்த நாடாக இருக்கு, இந்தியா நினைச்சா உக்ரைன் போரை நிறுத்த முடியும் அப்படிங்கிற விஷயத்தையும் பதிவு பண்ணார். பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் அவர் வழக்கம் போல அந்த Palestine த்தை அங்கீகரித்து அந்த அறிக்கையை வெளியிட்டார். அதன் பிறகு Donald Trump கூட தனி அறையில் ஒரு சந்திப்பு நடந்தது. அந்த சந்திப்பின் போது மேக்ரானுக்கும் டொனால்டு ட்ரம்ப்புக்கும் நேரடியாக ஒரு கான்ஃப்ரன்டேஷனே தொடங்கிருச்சு. அதாவது நீங்கள் எப்படி Palestine த்தை அங்கீகரிக்கலாம்னு Donald Trump கேள்வி எழுப்ப, உங்களுக்கு நோபல் பரிசு வாங்கணுன்ற ஆசை இருந்ததுன்னா நீங்கள் Gaza போரை நிறுத்துங்க அப்படின்னு மேக்ரான் சொல்ல, அது ஒரு பொது வெளியில மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி. அது மட்டும் இல்லை, இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த மேக்ரான், நாங்கள் Palestine த்தை ஆதரிக்கிறனால ஹமாஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் Isreal மேலே தொடுத்த ஹமாஸினுடைய நடவடிக்கையை நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு அர்த்தம் இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் பதிவு பண்ணார். இதன் பிறகு பாகிஸ்தான் அதிபர் ஷெபாஸ் ஷெரீப் அவர் ட்ரம்ப்போட சந்திப்பு நடத்தியிருக்கார். அந்த சந்திப்பு ஒரு சாதாரண கூட்டம் இல்லை. அதாவது அராப் இஸ்லாமிக் லீடர்ஸ் இவங்க எல்லாமே போய் Gaza வார நிறுத்தணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைத்து அதிபர் ட்ரம்ப்போட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அந்த பேச்சுவார்த்தையில பாகிஸ்தான் அதிபர் ஷெபாஸ் ஷெரீப்பும் கலந்து கொண்டார். இதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அவர், நாங்கள் ஐநா சபையில் காஷ்மீர் பிரச்சனையை முன்னெடுக்க உள்ளோம் அப்படிங்கிற விஷயத்தையும் பதிவு பண்ணார். நேற்று நடைபெற்ற ஐநா சபையினுடைய பொதுச்சபை ஹை லெவல் மீட்டிங்கில் நடந்த முக்கிய சாராம்சங்கள் தான் இவை.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.